அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா முகமது இர்ஃபான். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் இளந்தமிழாக இருந்துச்சு. நான் இஸ்லாத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் ஆகுது. என்னுடைய அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. எங்கள் ஊர்ல இருந்து நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. மதரசா போயிட்டு படித்து நல்ல முறையில் இப்போதைக்கு தொழுகை கூடவங்களா இருக்காங்க. ஒரு சில பேர் இஸ்லாத்துக்கு வந்து மதரசா போய் சரியான ஃபாலோ இல்லாமல் இருக்காங்க. அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்துல மனிதன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏதோ ஒரு தேவையை வந்து இருந்தா மன அமைதி ஏற்படும் அவனுக்கு. அப்படி இல்லை நம்ம நினைச்சதுக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு வந்து ஒரு மன கஷ்டமாவே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு மனுஷன் வந்து பைக்கு வேணும்னு ஆசைப்படுறான், அது கிடைக்கல அப்படின்னா அதை ஃபீல் பண்ணுவான். அதேமாரி தனக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு மனுஷன் இருப்பான். அது கிடைக்கல அப்படின்னு சொன்னோம்னா மன சோர்வடைஞ்சு மன நிம்மதி இல்லாம ஓடிட்டு இருப்பான். இன்னும் சில பேர் என்னன்னா, அது எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னா நான் இறைவனை வணங்குவேன், ஆஹ் நான் இது இருந்ததுன்னா நான் இஸ்லாத்துக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. ஒன்று கொடுத்தாதான் இறைவனை வணங்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு இறைவனை வந்து அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையா அப்படின்னு நினைச்சோம்னா கிடையாது. இந்த உலகத்துல வந்து நம்ம நினைக்கக்கூடிய எல்லாத்தை விடவும் நமக்கு இறைவன் வந்து ஒன்று கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னோம்னா இந்த உடல் ஆரோக்கியம்னு ஒன்று இருக்கு. எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியங்கிறது சரியான இதுல இருக்காது, ஒருத்தருக்கு வந்து மாறுபடும். ஆஹ் எப்படி சொல்லணும்னா, எங்க அப்பாவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ உடம்பு சரியில்லை, சுகர் பேஷண்ட் அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறேன். அப்போது சின்னதாக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன் போடணும், காலையில் மாலையில், அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டேஸ் போடணும்னு நினைக்கிறேன், பத்து ஊசி. அப்போ ஊசி போடும்போது போய் பக்கத்துல இருந்து பார்க்குறேன், அந்த ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு அந்த செலன் ஒன்று இறங்கும்ல அந்த பாட்டிலில், அது இறங்கிட்டு இருந்தது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் டைம் கொடுத்துருந்தது. அப்போ அந்த இன்ஜெக்ஷனை வந்து கழட்டுறாங்க. அப்போ நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதை கழட்டும் போது ஒரு பயம் வருது நமக்கே, ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஒரு ஊசி வந்து நம்ம கையில குத்துனா எப்படி இருக்கும், ஒரு முள்ளு குத்தும், ஆனால் நமக்கு தெரியாம குத்திருக்கும். அது கால் நம்ம செருப்பு இல்லாமல் நடந்து போயிருப்போம், ஏதோ ஒரு காட்டுல வயல்ல நடந்து போயிருப்போம், அது குத்துனது நமக்கு தெரியாது. ஆனா கண்ணு முன்னாடி குத்துனதை வந்து எடுக்கும்போது இப்ப சொல்லும் போது நமக்கு அதோட உணர்வு சரியா தெரியாம இருக்கலாம். ஆனா நேரடியா போயிட்டு அதை பார்க்கும்போதோ அதை ஃபீல் பண்ணும்போது நமக்கு ஒரு பயம் வரும். அதை இன்னொருத்தவங்க தான் இதை எடுக்கிறாங்க, ஆனா அதை நமக்கு எடுத்தா எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்ல. அப்படி அந்த ஊசியை வந்து குத்தி இருந்தது வெளியில எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அதோடைய வலி வந்து வலிக்குமோ இல்லையோ தெரியல, ஆனா எடுக்கும்போது ஒரு ஃபீல் பயம் இருக்கும்ல.
அது மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை எடுக்கிறாங்க, அஞ்சு நாளைக்கு பத்து தடவை எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த லிக்யூடு இறங்கிட்டே வருதுல, அது லாஸ்ட்டு ஃபினிஷ் ஆகுது. ஃபினிஷ் ஆகி அந்த ஒயரில் லைட்டாக அப்படியே ஸ்மூத்தாக இறங்கி வரும்ல. இறங்கி வரும்போது எங்கள் அப்பா டாக்டரை கூப்பிட சொல்கிறாரு. தம்பி டாக்டரை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜென்ட்டாக கூப்பிடு, அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து பிளட்டு வந்து வரும் அப்படின்னாரு. பயப்படுறாரு. அப்போ நான் வந்து அந்த அண்ணனை கூப்பிட்டேன். அந்த அண்ணனை கூப்பிடும்போது வந்துட்டார், அதுக்குள்ளே வந்துட்டார். வந்த பிறகு கேட்டேன், என்னண்ணா அப்படி இல்லைன்னா பிளட்டு வருமா அப்படின்னு கேட்டேன். அதை நினச்சி பாருங்களேன், மறுபடியும் நம்ம கையிலேருந்து அந்த பிளட்டு வரும், அந்த ஒயருக்கு வரும். அந்த ஊசி அந்த குட்டி குத்திருந்தாங்களா கையில், அந்த நரம்புல இருந்து மறுபடியும் அந்த பிளட்டு வந்து அந்த அந்த மேலே உள்ள அந்த செலன் பாட்டிலுக்கு வரும். ஆனால் பாட்டில் நிரம்பாது, அது ஒயர் அது வரைக்கும் வந்துட்டு ஸ்டாப் ஆகிடும் அப்படின்ட்டு. அப்போ இது மட்டும் இல்லை, கேன்சர் பேஷண்ட்டு சரி இது மஞ்சக்காமலை ப்ளஸ்ஸு அவங்களுக்கு சுகர் அதிகம், அதனால காலில் புண்ணாகி இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த உலகத்தில். நிறைய பேருக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் பசங்களுக்கு ரெண்டு ப ரெண்டு சின்ன பசங்க, அவங்களுக்கு கேன்சர் இருக்குது. ஒரு சில பையனுக்கு இப்போ தான் ஒரு பையன் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், அவனுக்கு முதுகில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகி அவனுக்கு ஃப்ராக்சர் ஆகி அவனை நடக்க முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கான். இவங்க எல்லாரையுமே நினச்சி பாருங்களேன். இவங்க எல்லாரையும் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எப்படி நன்றி கெட்ட மனிதர்களாக இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். நமக்கு வந்து இது கிடைக்கல, அது கிடைக்கல, எனக்கு பைக் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, எனக்கு வீடு இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, எனக்கு காசு இல்லை, பணம் இல்லை, இப்படின்னு எல்லாத்தையுமே இந்த உலக ஆதாயங்களை தேடிக்கொண்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம், அலைஞ்சிட்டு இருக்கோம். எனக்கு இறைவன் இதை தரவே இல்லை, அதனால நான் நன்றி செலுத்தலை அப்படிங்கக்கூடிய இந்த உலகத்துல இறைவன் நமக்கு ஆகச்சிறந்த ஒரு வந்து அருட்கொடையை வந்து நேகமத்துன்னு சொல்லக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியத்தை வந்து இறைவன் நமக்கு கொடுத்துருக்குறான். அதனாலதான் இறைவன் சொல்றான், நீ எனக்கு நன்றி செலுத்தவே உன்னால முடியாது. நம்ம இந்த உலகத்துல வந்து எத்தனை வருஷம் வாழ்றோம்? கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம், அறுபது வயசு வரைக்கும் வாழ்றோம்னு வச்சுப்போம். சரி, எழுபது எழுபது வயசு. இந்த எழுபது வயசுல நம்ம ஒரு நாள் கூட தூங்காம, சாப்பிடாம, இயற்கை உபாதைகள் எதுவுமே நம்ம சிறுநீர் மலம் எதுவுமே கழிக்காம, நம்ம எந்த வேலைக்கு போகாம, ஸ்கூல் போகாம, எந்த விஷயத்துக்கும் நம்ம போகல, விளையாட போகல, எந்த ஒரு விளையாட்டுக்கும் நம்ம போகவே இல்லை. இந்த வாழ்நாள் முழுவதுமே நம்ம தொழுகை, நோன்பு, இந்த விஷயத்திலே நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து நம்ம வாழ்ந்து கழிக்கிறோம்னு வச்சுப்போமே, கிட்டத்தட்ட அறுபது வருஷம். அதுல எவ்வளவு நன்மைகள் நம்ம சம்பாதிச்சிருப்போம். வெறும் நம்ம தூங்கவே இல்லை, தூங்கல, சாப்பிடல, ரெஸ்ட் ரூம் போல, எதுவுமே பண்ணல. என்னுடைய முழுக்க முழுக்க என்னோட நேரம் முழுமையும் என் இதுல செலவிடுறேன் அப்படின்னு சொன்னா, ஆஹ் நான் தொழுவுறேன், நோன்பு வைக்கிறேன், இறைவன் சொன்ன அந்த விஷயத்துல மட்டுமே நன்மையை தேடி நான் அலையிறேன்னு வச்சுங்க. அதை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு எடை போட்டா எவ்வளவு வரும்? ஒரு பெரிய ஒரு சாக்கு பையில எடுத்து இத்தனை அறுபது வருஷமா நோன்பு வச்சது, தொழுதது, நான் இறைவனுக்கு சொன்ன எல்லாத்தையும் கட்டுப்பட்டு வாழ்றான். ஆனா அவன் சாப்பிடல, தூங்கல, அவனோட முழுக்க முழுக்க அவன் வாழ்நாள் ஃபுல்லாவே அவன் தொழுவுறது, நோன்பு வைக்கிறது, இந்த விஷயத்திலே செலவிடுறான். அந்த மொத்த நன்மையை எடுத்து ஒரு பெரிய மூட்டை கட்டி நன்மையை ஒரு தராசு தட்டுல வச்சா எப்படி இருக்கும்? அதை ஒரு பக்கத்துலயும் ஒரே ஒரு நம்மளுடைய கண் இருக்குல்ல, அந்த கண் எடுத்து இன்னொரு தராசு தட்டுல வச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த கண்ணு தான் வந்து கீழே இறங்குமா வயிற்றுல, இறைவனுடைய இதுபடி. அப்ப எந்த அளவுக்கு வந்து இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தவே முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இறைவன் வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தை வந்து கொடுத்துருக்குறான். ஆனா அதுக்கு நம்ம நன்றி செலுத்துறதுக்கு சுத்தமா யாருமே இல்லை, என்ன என்னையும் உட்பட தான். ஆஹ் இந்த மாதிரி வந்து ஒரு சில ஒரு பையனுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, இந்த விஷயத்த வச்சு நாங்கள் ஒரு தடவை எங்கள் அண்ணன் சொல்லியிருந்தான், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலாக போயிட்டு நாங்கள் வந்து ஃப்ரைடே அப்படி இல்லைன்னா சண்டே வந்து நாங்கள் தாவா பண்ண போவோம். இந்த மாதிரி மருத்துவமனையில் எத்தனை வந்து எத்தனை பேஷண்ட் இருப்பாங்க, அவங்கள வந்து கவனிக்க முடியாத பேஷண்ட்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க. நம்ம வந்து இப்படி உடம்பு சரியாத நிலையில இருக்கமே, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு எந்த ஒரு சொந்தக்காரங்க கிடையாது, அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, பொண்டாட்டி வரல, ஏதோ ஒரு அனாதையா இருக்கக்கூடிய நிறைய பேஷண்ட் பார்த்தோம்னா ஜிஹெச்லேயோ மற்ற மற்ற இடங்கள்ல வந்து பேஷண்ட் இருப்பாங்களே, அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கு ஒரு பழமோ பிஸ்கட்டோ ஒரு போய் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து நோயாளியை நலம் விசாரிப்பது வந்து இஸ்லாத்துல வந்து மிகச்சிறிய மிகச்சிறந்த ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நபிசா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து எங்க அண்ணன் ஒரு தடவை சொல்லியிருந்தான் மதரசால படிக்கும்போது, இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரைடேவோ இல்லை சண்டேவோ போயிட்டு நாங்கள் போயிட்டு சந்திப்போம், சந்திச்சு அவங்களுக்கு கிட்ட நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த எக்மோர்ல நான் எங்கள் ஊர்ல ஒரு பையன் கேன்சர் பேஷண்டாக இருந்தா சொன்னேன் இல்லையா, அவனை போயிட்டு இங்கே எக்மோர்ல தான் குழந்தைகள் இது ஹாஸ்பிட்டல் தான் வச்சிருந்தாங்க, பேபி ஹாஸ்பிட்டலில். அங்கே போய் பார்த்தோம். பார்க்கும்போது எங்களுக்கு முன்னாடியே ஒரு டீம் வந்துட்டு போயிருந்தாங்க அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் அந்த வார்டில். யார் அவங்கன்னா கிறிஸ்துவர்கள். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சின்ன சின்ன பேப்பரில் வந்து ஜெராக்ஸ் பேப்பர் தான், வேற எதுவுமே கிடையாது. பேம்ப்ளெட்டு நம்ம அடிக்கிற மாதிரி கலர் கலர் பேம்ப்ளெட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. சின்ன ஜெராக்ஸில் ஏ ஃபோர் சைட்ஸ் சைட்ஸில் இயேசுநாதர் ஃபோட்டோ போட்டு இறைவன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக குணப்படுத்துவார் அப்படிங்கிற சின்ன சின்ன நல்ல அவங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி செய்தி வரக்கு மாதிரியான சின்ன சின்ன வாசகங்கள்லாம் எழுதி ஒவ்வொரு பெட்லேயுமே போயிட்டு கொடுத்து வச்சுருந்தாங்க. அது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். ஆஹ் மன கஷ்டமா இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு ஆறுதலை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இரு இருந்திருக்கும் அவங்களுக்கு. அதை வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், ஆஹ் இங்க இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், இங்க இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்ல பார்த்தோம், சும்மா எக்ஸாம்பிளுக்கு இங்க தாம்பரம் சுத்தி இருக்கிற பகுதியில் உள்ள எல்லாரையும் பார்த்தோம்னா கூட ஏகப்பட்ட சகோதரர்கள் வந்து இங்க வருவாங்க. அவங்க எல்லாரையுமே அதுல ஒரு இப்ப கூட நிறைய பேர் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து மன அமைதிக்காக அவங்களுக்கு இறைவனை பத்தி சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம அனுப்புறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி ஒவ்வொரு நிறைய தாவா பணிகளை வந்து இங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மருத்துவமனைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் பழம் இல்லை பிஸ்கட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த வந்து ஜிஹெச்சோ அந்த மாதிரி எந்த ஒரு பேஷண்ட்டை வந்து பார்க்க முடியாத சூழலில் இருக்கக்கூடிய பேஷண்ட்லாம் ஜிஹெச்சில் தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்கள போயிட்டு ஒரு ஆறுதலுக்கு போயிட்டு அவங்களுக்கு குட்டி குட்டி பேம்பலெட்டு கொடுத்து உடலும் நலமும் வாழ்வும் அந்த நலம் பெறன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி புத்தகம் இருக்கும்ல, அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்திருக்காங்க. அவங்க செல்லு நோண்டிக்கிட்டு யூடியூப் பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய சூழல் அவங்க இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களுக்கு குட்டி பேம்ப்ளெட்டோ உடல் நலம் வாழும் புத்தகம் அதை கொடுக்கும்போது அதை அவங்க படிக்கக்கூடிய சூழல் கிடைக்கும். இதன் மூலயமா ஒருத்தருக்கு அது இஸ்லாம் தெரிஞ்சுனா கூட அவங்க வந்து சொர்க்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்ஷால்லா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருமே துவா செய்யுங்க. இன்ஷால்லா என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.